P S S Creations பாவேந்தர் பாரதிதாசன் கவிதைகள். தலைப்பு காதற் கடிதங்கள். முதல்ல காதலியின் கடிதம். என் அன்பே, இங்குள்ளார் எல்லோரும் சேமமாய் இருக்கின்றார்கள். என் தோழியர் சேமம், வேலைக்காரர் சேமம். இதுவுமன்றி உன் தயவால் எனக்காக உன் வீட்டுக் களஞ்சி என்னில் மிகவும் உண்டே. உயரணிகள் ஆடை வகை ஒவ்வொன்றில் பத்து விதம் உண்டு. மற்றும் கண்ணலைப்போர் பல வகை பதார்த்த வகை பக்ஷணங்கள் மிகவும் உண்டு. கடிமலர் பூஞ்சோலை உண்டு. மான் சேமம், மயில் சேமம், பசுக்கள் சேமம், இன்னபடி இவ்விடம் யாவரும் எவையும் சேமம். என்ற நிலையோ என்றால் இருக்கின்றேன், சாகவில்லை என்றறிக. இங்கனம் உன் எட்டிக்காயே. காதலன் பதில். செங்கரும்பே, உன் கடிதம் வரப்பெற்றேன். நிலைமைதனை தெரிந்து கொண்டேன். தேமலர்மை வாடாதே, சேமமில்லை என்று நீ தெரிவிக்கின்றாய். இங்கு என்ன வாழ்கிறதோ? இதயத்தில் உனைக்கான எழும் ஏக்கத்தால் இன் பாலும் சர்க்கரையும் நன்மணத்தால் பனிக்கட்டி இட்டு உரைத்த திங்கள் நிகர் குளிர் உணவை தின்றாலும் அதுவும் தீ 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 செந்தி திரவியஞ்சம்பாதிக்க இங்கு வந்தேன். உன்னை அங்கே விட்டு வந்தேன். இங்குனை நான் எட்டிக்காய் என நினைத்ததாய் உரைத்தாய். இதுவும் மெய்தான். இவ்வுலக இன்பமெல்லாம் கூட்டி எடுத்து தெளிவித்து இருத்து காய்ச்சி எங்கும் போல் எடுத்து உருட்டும் உருட்சியினை எட்டிக்காய் என்பாயாயின் எனக்கு நீ எட்டிக்காய் என்றுதான் சொல்லிடுவேன். இங்குன் அன்பன். நன்றி.